நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SRI KUBERUN TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜனவரி மாத பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம். கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது நாம் கன்னி ராசி பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ஜனவரி மாத கிரகங்கள் இந்த கன்னி ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? இதனுடைய அதிபதி புத பகவான் தனுசுல நாலாம் இடத்துல இருக்கிறார். இருந்து கன்னியினுடைய பத்தாம் இடம் மிதுனத்தை பார்க்கிறார். அப்போது ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பது என்பது ரொம்ப சிறப்பு. அதையும் தாண்டி இந்த ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ஏழில் குரு இருக்கிறார். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்கிற மாதிரி இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை துவங்குவார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நண்பர்கள் வட்டாரம் பெருகும். நண்பர்களால் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருந்து சனி பார்க்கறது உண்மையிலேயே மைனஸ் தாங்க. குடும்பத்தில் சண்டை நல்லா வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரும் கணவன் மனைவிக்குள்ளே. ஆனால் உங்கள் ஜனனகால தசா புத்தியில் கணவன் மனைவி பிரியணும் அப்படின்னு ஒரு விதி இருந்தால் இந்த கேதுவே பிரிச்சிடுவார், அழகாக பிரிச்சிடுவார். அதனால் எச்சரிக்கையோடு கணவன் மனைவி பே பேசுறது இங்கே வீட்டில் மட்டும் இல்லைங்க, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சண்டைக்கு வருவாங்க. நீங்கள் எதை எச்சரிக்கையாக பேசணும், பேசுவதில் நாசுக்காக இருக்கணும், வார்த்தையை அளந்து பேசணும். வேலை பார்க்குற இடத்துலையும் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. நல்ல பண வரவு, பொருள் வரவு இருக்கும், நல்ல ஒரு கேஷ் ரொட்டேஷன் இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் திருவினையாக்கும். இந்த கம்யூனிகேஷன் பாவம்னு சொல்கிறோம் இல்லையா, பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேருக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். செவ்வாய் மூணாம் இடத்தை மூணாம் இடத்தை அதிபதியே பார்க்கிறார். இளைய சகோதரத்தினுடைய ஆதரவு பேராதரவாக அமையும். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு ரிஷபத்தில் இருந்து நாலாம் எட்டாம் பார்வையாக தனுசுவை பார்க்குறார். அப்போது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வீடு வாங்கணும், மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், வீடு கட்டணும், உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நாலாம் இடத்தில் சூரியன் புதன் இணைவு என்பது கல்வி நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக பிரமாதமாக அமையக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜனவரி மாதம். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. ரெண்டு கூடியவன் அஞ்சில் இருக்கிறார். சிறப்பு தான், ரொம்ப சிறப்பு. ஆனால் பனிரெண்டு கூடிய சூரியன் அஞ்சில் போய் அமர்ந்திருக்கிறார். தந்தையால் செலவினங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அல்லது அவங்க ஆகாதவன் யாராவது ஒன்று கிடக்க ஒன்று மேல் இடத்துல போட்டு கொடுத்து உங்களை ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வருவாங்க. மற்றபடி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நிலை. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். லவ் பண்ண, அதாவது காதல் வயப்படக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரும் சனி அணிஞ்சிருக்கிறார். அதனால் கொஞ்சம் லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஜனனகால தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் ஓஹோன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். மற்றபடி ஆறில் சுக்கிரன் இருக்கிறார் கடைசி வாரம். அப்போது பெண்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்தில், வேலை பார்க்குற இடத்துல பொது இடங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகணும். ஏதாவது சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல குருவே இருக்கிறார். அப்போது கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். மற்றபடி பெண்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது.
ஒரு சிலர் தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ குரு பொன்னன், இப்போ தங்கம் தான் வாங்குவீங்க. இப்போ இருந்த போதிலும் ஒன்பதாம் இடத்தில், அதாவது எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். கொஞ்சம் மற்றவங்களுக்கு கேரண்டர் கையெழுத்து போடுறது, மற்றபடி வக்காலத்து வாங்குறது, அவங்களுக்காக பரிந்து பேசுகிறது, இவர் நண்பர், இவர் வந்து எங்கள் சொந்தக்காரர், இவர் தெரிஞ்சவர் அப்படின்லாம் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை போயிட்டுருக்கும்போது நீங்கள் போய் முந்திரி கொட்டை மாதிரி தலையை கொடுத்து நீங்கள் பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. ஏன்னா எட்டில் ராகு இருக்கிறது, மேஷ ராகு மேடான ராகு இருந்த போதிலும் சில பிரச்சனைகளை, அசிங்கம், அவமானங்களை மற்றவர்களுக்காக நீங்கள் ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அந்த ராகு பகவான் அனுப்பி வைப்பார். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். மற்றபடி ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்பதாம் இடம் செவ்வாய் போய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் ஒன்பதில் இருக்கிறதால அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதனால் ஒரு சிறப்பாக இருக்கும். அங்கே இடம் வாங்கினீங்க, சூப்பராக இருக்குது அந்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அம அளவு உங்களுக்கு பூமியால் பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். சகோதரர்களால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற உயர் அதிகாரிகள் மட்டுமல்ல, கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம். உங்களுக்கு என்ன சலுகைகள் கிடைக்கணுமோ அத்தனையும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இப்படி எல்லா நிலைகளிலும் முன்னேற்றம் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சூரியன் பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க. அரசு உத்தியோகம், அதாவது வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்டர்வியூ கார்டு வந்ததுன்னா கண்டிப்பாக போய் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி மற்ற ப்ரைவேட் சர்வீஸுக்காக வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், அதுவும் நடக்கும்.
இல்லை நான் பத்திரிகை துறையில் நுழையணும், இல்லை மீடியா துறையில் வேலைக்காக ட்ரை பண்ணுறேன் அப்படி சொல்லக்கூடிய அன்பர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நான் கண்டிப்பாக போய் சாதனை புரிவீர்கள். பத்தாம் இடத்தை பத்தாம் இடத்தை அதிபதி பார்க்கிறார். பத்திரிகையாளர், மீடியா துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இன்னும் பிற புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பண்ணுவீர்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அமக்கலமான ஒரு மாதங்க இந்த மாதம். நல்ல ஒரு பணப்புழக்கம், நல்ல வருமானம் கிடைக்கும். அருமையான, எதிர்பார்க்கறத விட இரண்டு மடங்கு வருமானம் கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்த்தா லாபத்தில் சரியான லாபம். ஏன்னா பதினோராம் இடமே லாபஸ்தானம். சாதாரணமாக சிம்பிளாக நீங்கள் தொழில் பண்ணால் கூட அது எதிர்பார்க்கறத விட அதிகமான வருமானத்தை பெற்றுத்தரும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு. எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. அப்படி ஒரு அருமையான ஒரு மாதம். பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி நாலில் இருக்கிறார், ஐந்தில் இருக்கிறார். அப்போது பன்னெண்டு குடையவன் நாலில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் செலவினங்கள், தந்தையால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகபட்சமாக ஆறு நாள் சந்திராஷ்டமங்க, சிக்ஸ் டேஸ். ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு மூணு, அப்புறம் கடைசியில் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது, இப்படி இந்த கன்னி ராசிக்கு அதிகபட்சமாக ஆறு நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறதால இந்த கன்னி ராசி அன்பர்கள் இந்த சந்திராஷ்டம நாளை குறித்து வச்சுக்கிட்டு எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போயிடும். நீங்களும் சூதனமாக நடந்துப்பீங்க, பிரச்சனைகள் எதுவும் வராமல் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளை வணங்குங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த கன்னி ராசிக்கு ஜனவரி மாத பொது பலனை பார்க்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும். ஃபினான்ஷியல் ரீதியாக பெரிய லெவலுக்கு நீங்கள் ரீச் ஆக போகிறீங்க. நல்ல சம்பாத்தியம் கிடைக்க போகுது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. நாலாம் இடத்தில் நல்ல பத்தாம் இடத்து அதிபதி ராசிநாதன் நாலில் போய் உட்காந்துருக்காரு. இது அமக்கலமான ஒரு நிலை. மொத்தத்தில் இந்த கன்னி ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் சூப்பரான ஒரு மாதங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.